ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வந்து செய்ய போகிறோம்னா தக்காளி சோறு செய்ய போகிறோம். சாப்பாடு வீடியோ. அதுக்காக வந்து அரை கிலோ தக்காளி கொஞ்சம் பத்தாதனால அதில் இருக்குது. அடுத்து வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம், அது ஒரு ஏழு எட்டு பெரிய வெங்காயம், புதினா, மல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இல்லாதனால காஞ்ச மிளகா கா சிகப்பு மிளகாய் போட்டிருக்கோம். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே உள்ளே இருக்குது. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் ஆயில். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டுப்போம். பெரிய வெங்காயம் போடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் காஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் நல்லா வந்து ஒரு நாலு நிமிஷம் வதங்கட்டும். ப்ரௌன் கலராக வர வரைக்கும் ஒரு நாலு நிமிஷம் வதங்கட்டும். மிளகாய் போட்டு மூணு மிளகாய். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு, ஒரு அஞ்சு ரூபாய் அளவுக்கு இஞ்சி. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடுவோம். தக்காளி வந்து நம்ம கொஞ்சம் தக்காளி தான் நம்ம இதில் போட போகிறோம். ஏன்னா அரைச்சிட போகிறோம். நம்ம வந்து அரைச்சாதான் பிள்ளைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அரைச்சிட்டா வந்து அதில் வந்து எல்லாமே மிக்சிங் ஆகிடுதுல, எடுத்து போடுற வேலை மிச்சம்தான் நம்மளுக்கு. அதுவே தக்காளி சோறு அப்புறம் பிடிக்காத மாதிரி பண்ணிடுறாங்க. நல்லா நம்ம எல்லாத்தையுமே அரை இது அரைச்சிட்டோம்னா ஒரு அஞ்சாறு தக்காளி மட்டும் இருக்கிற மாதிரி, அது எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போகும். புதினா மல்லித்தழையுமே நம்ம வந்து கொஞ்சம் மட்டும் நம்ம போட்டால் போதும். மிச்சத்தை கொஞ்சம் அரைச்சிருவோம் நம்ம. இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால எல்லாம் ஒட்டிக்கிட்டே கிடக்குது.
அரைச்ச தக்காளி போடும். இன்னும் கொஞ்சம் இருக்குது அரைக்கணும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வச்சு பிடிக்குது. மீல் மேக்கர் போடும். பிள்ளைங்க வந்து தக்காளி சோறில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஆசைக்கு மீல் மேக்கர். இது புதினா மல்லி எல்லாமே அரைச்சதுமே இருக்குது. அதை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் சாப்பாட்டில் கூட்டில் வைக்கிறதுல. புதினா மல்லி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, கொஞ்சோண்டு போட்டோம், கொஞ்சோண்டு அரைச்சிட்டோம். அப்போ தான் நிறையா சக்கைகள்லாம் வராமல் இருக்கும். இதுவே நிறைய எடுத்து எடுத்து போடுற மாதிரி வரும் தக்காளி சோறு சாப்பிட மந்தி. நல்லா வேக வதங்கட்டும் ஃபுல்லாமே. உப்பு போடணும். அரை கிலோ அளவுக்கு உப்பு போட்டாச்சு. வதங்கியிருக்கு கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வதங்கும். உப்பு போட்டால் நல்லா வதங்கும். இப்போ ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சம் போட்டிருக்கணும், போடாமல் விட்டோம். நல்லா வதங்கி விட்டுச்சு எல்லாமே. தக்காளி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம், பட்டை கிராம்பு எல்லாம் க இது வந்து கறி மசால் தூள் நம்ம வந்து போடுறோம். இப்போ தக்காளி சோறுக்கு வந்து பொடிகள் வந்து யாருமே அதிகமாக போட மாட்டாங்க. டேஸ்ட்டுக்கு விரும்பின மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு போடுவாங்க. நம்ம வந்து எப்பவும் கறி மசாலா தான் நம்ம போடுவோம். அதுவே சாப்பாடு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வந்து போட்டிருக்கோம், அதனால் ஓவராக உரைப்பாக இருக்கும். வேறு தூள் எதுவும் போடாமல் வேண்டாம், இதுவே நம்மளுக்கு போதுமானது தான். அரிசி அரிசியை போட்டுருவோம். அரை கிலோ அரிசி எடுத்து தண்ணி வடித்து நம்ம வச்சாச்சு. இப்போ போட்டுட்டோம் அரிசியை. இப்போ அளவு தண்ணி போட ஊற்ற போகிறோம். நம்ம வந்து இந்த டம்ளரில் தான் நம்ம ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். ஒரு டம்ளரும் கொஞ்சம் கால் டம்ளரும் போட்டிருக்கோம். அளவு தண்ணி நம்ம இதில் ஊற்றி இப்போ வச்சிட்டோம். கொஞ்சம் சாப்பாட்டுக்கும் ஊற்றியாச்சு, சாப்பாட்டில் ஊற்றிட்டோம். கொஞ்சோன்ட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி வந்து குக்கர்லனால ஒரு அரை டம்ளர் சேர்த்து தான் நம்ம எப்போவுமே ஊற்றுவோம். நம்ம குக்கருக்கு அப்படி தான் நம்மளுக்கு செட் ஆகும். எல்லாத்தையும் நல்லா மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதும் தான் நம்மளுக்கு தக்காளி சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யாருனாலும் செஞ்சு பார்க்குறவங்க செஞ்சு பாருங்கள். எங்கள் தக்காளி சாப்பாடை செய்கிற தண்டிக்கும் இவ்வளோ தண்டிக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா வந்திருக்கு சாப்பாடு, நல்லா வெந்திருக்குது, எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இதான் இப்படி தான் இருக்குது.
கூடிய வகையிலே இந்த செலவு தொகைகளை அதிகரிக்கக்கூடிய விதமாக இந்த நடவடிக்கை.